வணக்கம் tamil நண்பர்களே, tamil சாவ இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம ஆவடியிலிருந்து thavaseeli அவங்க சூப்பர் சிங்கரில் கலந்துக்கிட்டு இப்போது இறுதிப் போட்டியில் பாட போகிறாங்க. அதுவும் ஃபோர்த்து ஃபைனலிஸ்ட்டாக செலக்ட் ஆகி பாட போகிறாங்கன்றது எல்லோருக்குமே ரொம்பவும் சந்தோஷம்தான். இந்த நிலையில் இப்போது ஒரு ரீசெண்டாக ஒரு Happy நியூஸை தன்னோட வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தாங்க thavaseeli அவங்க. அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, வணக்கம் மக்களே, நீங்கள் என்னை ஃபோர்த் ஃபைனலிஸ்ட்டாக செலக்ட் பண்ணிட்டீங்க, ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. இருந்தாலும் இறுதிப் போட்டியில் நீங்கள் எனக்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற வைக்கலாம். அதுக்கு நீங்கள் மிஸ்டு காலாக 5 ஓட்டுகள் போட முடியும். இதே போல் ஜியோ ஹாட் ஸ்டார் மூலயமா 5 ஓட்டுகள் போட்டு மொத்தம் 10 ஓட்டுகள் தினமும் போட்டு என்னை வெற்றி பெற வைக்க உங்களோட உதவி தேவை. எனக்கு இவ்வளோ தூரம் கூட்டு வந்திருக்கீங்க, உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக thavaseeli அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. இதே போல் thavaseeli அவங்க இப்போது ரீசெண்டாக இன்னொரு பதிவும் வெளியிட்டிருந்தாங்க. அதில் ஒரு எஃப்எம்மில் thavaseeli அவங்க பாடின பாடல் வெளியாக இருந்தது. அதில் அவர் பாடல் போட்ட ஆர்ஜி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த பாடல்கள் திரும்ப திரும்ப கேட்கவும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, ரிப்பீட்டடாக நான் கேட்டுட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கு ரொம்பவும் நன்றி அண்ணா அப்படின்னு சொல்லி thavaseeli அவங்க பதிவிட்டிருக்காங்க. thavaseeli அவங்க இந்த சூப்பர் சிங்கர் 11 வின் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள். அதே போல் மறக்காமல் thavaseeli அவங்களுக்கு உங்களோட வாக்குகளையும் போட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.